அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2026ஆம் புத்தாண்டினுடைய பலங்களை நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த 2026ல் எதை நீங்கள் செய்யக்கூடாத மிக முக்கியமான ஒரு 3 விஷயம் இருக்குது. நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் நம்முடைய தலைவிதியை டோட்டலாக மாற்றிடும். அப்படிப்பட்ட மாற்றக்கூடிய ஒரு 3 விஷயம் நீங்கள் 2026ல் கனவிலும் கூட இதை செய்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான 3 விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். இல்லை நம்ம சேனலில் 2026 வருட puthandu பலன் மட்டுமல்ல, சனியுடைய வக்ர நிவர்த்தி பலனும் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்கள். மேலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சந்திரி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். 2026 meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு வருடமாக, திருப்பு முனையாக இந்த 2026 வருடம் இருக்க போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம், உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனி பகவான் மீன ராசியில் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார், உங்களுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதனாலேயே Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு பல காரியத்தில் மாற்றங்கள் தயாராக கொண்டிருக்கிறது. இதில் ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மிக முக்கியமான மாற்றம் உங்களுக்கு. காரணம், 4ஆம் இட மிதுனத்திலிருந்து 5ஆம் இட கடகத்திற்கு போய் குரு உச்சமடைந்து அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கும் நட்சத்திராதிபதி சனி பகவானுக்கும் கிடைக்குது. பார்க்குறது யார்? ராசிநாதன் குரு பகவான். அப்போது இந்த 2026ல் தலைக்கு வந்தது தலப்பாகோடு போச்சு அப்படின்ற மாதிரி, மயிரிழையில் உயிர் தப்பினீர்கள் அப்படின்ற மாதிரி சில சம்பவங்கள் வாழ்க்கையில் நடைபெறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனாலேயே நேர் வழியில் தர்ம வழியில் பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறுக்கு வழியில் போய் எந்த ஒரு வேலையோ எந்த ஒரு முயற்சியோ எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இதில் மிக முக்கியமாக 3 விஷயம் செய்யவே கூடாது அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் முதல் விஷயம் காதல் மற்றும் பிள்ளைகள் விஷயம். 5ல் குருவான் கடகராசியில் உச்சமடைந்தாலும் நல்லா புரிஞ்சுங்க, தேவையில்லாத காதல் சமாச்சாரம் உங்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புண்டு. வீட்டில் காதல் சம்பந்தமான விவகாரம் தலை தூக்கினால் ஆரம்பத்திலேயே அதை அடக்கி வைத்திருப்பது, அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஆடம்பர செலவுகள், கௌரவ செலவுகள் செய்ய வேண்டாம். சரிங்களா? யோசித்து பார்த்து பிள்ளைகளுடைய விஷயத்தில் முடிவெடுப்பது நல்லது. இதை ஃபாலோ பண்ணிங்க. இரண்டாவது விஷயம், கார் வண்டி வாகனம் மட்டுமல்லாது வீடு மனை நிலம் வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. முடிந்தளவு இந்த வருஷம் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா 12 இருக்கக்கூடிய ராகுவான் வாங்கின உடனே ஒரு விஷயத்தை விற்க வச்சிருவார். அது டூ வீலர் வண்டி வாகனமாக இருந்தாலும் சரி, இடம் நில பலன்களாக இருந்தாலும் சரி, அதிவேக பயணம் ஆபத்தில் முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்கிட்டு அதில் தேவையில்லாத செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகேங்களா? ஒரு இடமனை வாங்கி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்றவங்களுக்கு அந்த வீடு அடுத்தடுத்து அதில் நிறைய செலவுகள் தான் வந்துகிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போது அதுக்கு என்னங்க பண்ணணும்? ஆரம்பத்திலே சரியானதா, கரெக்டாக முடியுமா, கரெக்டான நபர்கிட்ட தான் அந்த வேலையை கொடுத்துருக்கோமா அப்படின்றத செக் பண்ணி பார்த்து ஒரு வீடு கட்ட ஆரம்பிப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு நிலபலன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, பார்த்து வாங்குவது நல்லது. முடிஞ்சளவு தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? சொத்து தகராறை இந்த வருஷம் ஏற்படுத்திக்காதீங்க, அது முடியவே முடியாது. சொத்து பிரச்சனை பெரிதளவு விஸ்வரூபம் எடுக்க வாய்ப்பு உண்டு. மூன்றாவது விஷயம், நிச்சயமாக வேலையில் கோட்டை விட்டுறாதீங்க. ஏன்னா கூட வேலை பார்க்கக்கூடியவர்களை சதி வலையில் சூழ்ச்சிகளில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ வேலையில் சில போட்டிகளும் பொறாமைகளும் சூழ்ச்சிகளும் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. கண்மூடித்தனமாக மற்றவங்களை நம்பிடாதீங்க. வேலையில் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன், சம்பள உயர்வு அடுத்தவர்கள் தட்டி பறிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதனால் வேலையில் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த மூன்று விஷயத்திலும் கவனம் தேவை. அதே நேரத்தில் வேலை மாற்றக்கூடாதுங்க. இருக்கிற வேலையை அப்படியே தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. சரிங்களா? மேலும் ஜென்மத்தில் உங்களுடைய ராசியில் சனிவான் இருக்கிறனால ஆயுள் தீர்க்கம், தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுன்ற மாதிரி எப்பட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய தன்மானத்திற்கும் தலைக்கும் ஒரு ஆபத்தும் இருக்காது, பயப்படாமல் இருக்கலாம். சரிங்களா? அந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கம்.